விருச்சிகத்துக்கு இருக்கிற ரெண்டே பலன் செவ்வாயும் சுக்கிரனும். நீங்க யார் மேல ரொம்ப விசுவாசம் வைக்கிறீங்களோ, யார் மேல நம்பிக்கை வைக்கிறீங்களோ, அப்பதான் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படும். அதீதமான கடனுக்குள்ள போயிட்டு சிக்கிடுவாங்க விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் வேணும்னா உறவுகள் இருந்து விலகி இருக்கு. நம்ம மனசுல நம்ம எண்ணத்துல எதை முதல்ல நம்ம நினைக்கிறோமோ அது நடக்கிற நேரம் அப்படிங்கிறது தான் கால தத்துவம். retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பதிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே இதுவரைக்கும் நல்லது நடக்காம இருந்தா கூட நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இன்னிலேருந்து என்ன பண்ணணும்? நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லணும். இந்த பதிவில் நாம பார்க்க போறது மூணு விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அது என்ன மூணு விஷயம்? இந்த மூணு விஷயம் தெரிஞ்சதுன்னா நம்மளுடைய சரித்திரம் மாறும், நாமளும் வரலாறு படைக்க முடியும். நம்ம பெரிய தோல்விகளை சந்திச்சுட்டு வரோம், கஷ்டங்களை சந்திச்சுட்டு வரோம், வருத்தங்களை சந்திச்சுட்டு வரோம், ஏன் சில பிரிவுகளை சந்திச்சுட்டு வரோம்னா நமக்கு ஏதோ ஒரு யோகம் இல்லைன்னு அர்த்தம். நம்ம நான் லக்கு பர்சன் இல்லை சார், அன்லக்கி சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த யோகங்கள் நமக்கு பிறப்பிலே இருக்கா இல்லையா, அதை முதல்ல ஜாதக ரீதியா பார்க்கணும். ஒரு கட்டத்தை எடுத்தோம்னா தெரிஞ்சிடும், இந்த கட்டத்துல பிறப்புல யோகம் இருக்கா இல்லையா. அதுவும் சாதாரண யோகம் இல்லை, ராஜயோகம் இருக்கா. இன்னைக்கு கடன்காரனா தான் நம்ம இருக்கிறோம். யாருக்கு பயந்து இருக்கிறோமோ இல்லையோ, பதினஞ்சாம் தேதிக்குள்ள, அதுவும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஒன்னுலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ள டியூ கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கும். டியூ கட்டாம அதுக்கு பயப்படாதவங்க யாருமே கிடையாது. அப்ப ரெண்டாவது யோகம் நமக்கு நிரந்தரமா இருக்கணும்னா கடன் வாங்குறது தப்பே இல்லை, கடன் அடைக்க முடியுமா, அந்த கடன் அடைக்க ஒரு யோகம் இருக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது, இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஆயுள் இருக்கணும். அப்ப ராஜயோகத்துல மிக யோகம் என்ன? வியாதி இல்லாத வாழ்க்கை வேணும். ஆக இந்த மூணு யோகங்களை பத்தி தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் பேச வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிச்சயம் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த யோகத்தை மிஸ் பண்ணாதீங்க. ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் ராஜயோகம் கிடைக்கும் நேரம் ஆரம்பம். நல்லதே நடக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்குள்ள போவோம். விளம்பரத்தை எதிர்பார்க்காத விருச்சக ராசிக்காரர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப விளம்பரத்தை எதிர்பார்ப்பாங்க. இந்த விளம்பரம்லாம் பிடிக்கவே பிடிக்காது விருச்சகத்திற்கு. விசுவாசம் பிடிக்கும். உண்மையா இரு, என்கிட்ட உண்மையா இரு, நானும் உண்மையா இருக்கிறேன். என்னைய வச்சு நீ ஏதாவது மொட்டை போடணும்னு நினைச்சின்னா அப்புறம் எனக்கு பிடிக்காது, கோபம் வந்துடும். அதிகமாக கோபக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். வெளியில பார்க்க கோபமே தெரியாது, சார் கோபமெல்லாம் படமாட்டாங்க அப்படின்வாங்க.
சாருக்கு கோபம் வந்ததுன்னா எரிமலையை வெடிச்சிருவார். அதான் விருச்சிக ராசி. அதுவும் கோபம் வந்தால் என்னன்னா ஊமை குத்தா குத்திடுவார். சாதாரண நேர் குத்து கூட குத்த மாட்டார். அப்படின்னா என்ன, விருச்சிக ராசிக்காரர்களை பகச்சிக்க கூடாது யாருமே. அப்படி பகச்சிக்கிட்டீங்கன்னா தக்க நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மனசு இல்லாமல் போயிடும். என்ன நான் சொல்றது சரிதானே விருச்சிக ராசிக்காரர்களே? ஏன்னா சில இடத்த சில விஷயம் இல்லை, பல விஷயத்தை விருச்சகத்தால் மறக்க முடியாது. ஏன்னா அங்க சந்திரன் நீசம், மதிக்காரகனே நீசமாகிறதுனால மறக்க முடியாது பல விஷயத்தை. ஏதாவது ஒரு ரூபத்தில் அதுவும் தனக்கு ஏற்பட்ட கஷ்டம், நஷ்டம், வருத்தம், அவமானம், இது எப்படியும் அதை மறக்க முடியாம ஒரு இடத்துல மறந்த மாதிரி வேணா நடிச்சுக்கலாம். ஆனா மறக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. அதுல அந்த இப்போ ஒருத்தன் அவமானப்படுத்தியிருக்கிறான், ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கிறான், அசிங்கப்படுத்தியிருக்கிறான், நாம மறக்கிற மாதிரி விட்டுட்டோம், அவனை கண்டுக்கல, போய் தொலைறான், போய் இனிமேலாம் இவங்க முகத்திலே முழிக்கக்கூடாதுன்னு வந்துடும். அவன் மீண்டும் வந்து திருப்பி நம்மக்கிட்ட உதவி கேட்குறான், நம்ம செய்வோம். ஆனால் மீண்டும் நம்மளை அவமானப்படுத்த அவன் நினைச்சானா ஒரு நேரத்தில் கடுப்பாகி கழுத்தில் கை வைக்கிற மாதிரி போயிடும். இதுதான் விருச்சிக ராசிக்காரர்கள். அதனால தான் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு எடுத்தோன்னு கோபம் வராது. ஆனால் வர கோபம் பழசு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். அதாவது வாந்தி எடுக்கிற மாதிரி. இந்த வாந்தி பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்டதெல்லாம் வரும். காலையில் சாப்பிட்டது, மத்தியானம் சாப்பிட்டது, ராத்திரி சாப்பிட்டதெல்லாம் சேர்த்து வரும் மறுநாள்ல. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற எல்லா வன்மத்தையும் உள்ள வெளியில் வச்சு கட்டிடுவோம். இந்த விருச்சிக ராசிக்காரங்களை மட்டும் யாரும் பகச்சிக்க கூடாது. ஏன்னா அவங்க எதையும் மறக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மறக்காதவங்க நல்லவங்க தான். ஆனால் அவங்கள சும்மா தோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, நோண்டி நோண்டி பார்ப்பான்னு சொல்லுவான். அது மாதிரி பண்ணும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சில சிரமங்கள் ஏற்படும். ராஜயோகம் அப்படிங்கிறது எப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விசுவாசத்தில் கிடைக்கும். நீங்கள் யார் மேலே ரொம்ப விசுவாசம் வைக்கிறீங்களோ, யார் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ அப்போதான் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படும். ஆனால் தயவு செய்து சொந்தக்காரனுக்காக செலவு பண்ணாதீங்க. சொந்தக்காரனை சேர்த்துக்கிட்டு சுத்தாதீங்க. சொந்தக்காரன் வீட்டுக்கு அடிக்கடி போகும்போது பார்த்து போங்க, ஒரு யோகமும் கிடைக்காது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் வேணும்னா உறவுகள் இருந்து விலகி இருக்கு. உறவுகளால் நட்டம் ஏற்படும். அதே ஒரு சில உறவுகள் லாபத்தை கொடுக்கும். அந்த உறவுகளையும் எப்படி நேருக்கு நேர் பார்க்காம லாபம் முடிஞ்சோன்னு நவுத்திக்கணும். ஒரு வேலை முடிஞ்சுது, திருப்பி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எப்படி இருக்கியே அப்படின்னு கேட்கக்கூடாது. நம்ம எப்படி இருக்கியேன்னு கேட்குறோம்னாலே அவங்கள்ட்ட நம்ம ஒரு காரியம் இருந்தால் தான் கேட்கணும். நம்மளை எத்தனை பேர் காரியத்துக்காக பயன்படுத்துகிறாங்க, நாம ஏன் காரியத்துக்காக பயன்படுத்தக்கூடாது? இந்த பிளானுக்குள்ளே போகணும். அதான் ராஜயோகம். கடன், கடன் சம்பந்த விஷய விஷயங்கள் அதீதமான கடனுக்குள்ள போயிட்டு சிக்கிடுவாங்க விருச்சிக ராசி. ஏங்க அது என்னங்க அதீதமான கடன்? பொதுவாக விருச்சகத்துக்கு கடன் பிடிக்காது. கௌரவமாக இருக்கணும். ஒரு பையனும் நம்மளை கேள்வி கேட்கக்கூடாது. ஒரு பையனும் வந்து நம்மள்ட்ட வந்து நம்மளை பார்த்து ஒரு கேவலமாக பார்த்துடக்கூடாது, இது மாதிரிலாம் செல்ஃப் டிசிஷன், செல்ஃப் என்ன சொல்லுவாங்க, தன்னுடைய வாழ்க்கையில எக்காரணம் கொண்டு தன்னை ஒருத்தன் நோகடிச்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அப்போ நிறைய செல்ஃப் டிசிஷன் எடுக்க தோணும். ஆனால் அந்த உலகமும் சமூகமும் விடாது, சுயமாக முடிவெடுக்க விடாது. அதனால உங்களுக்கு நிறைய ஆசையை காட்டி உங்க காலத்தை விரயம் பண்றது, நேரத்தை விரயம் பண்றது, பணத்தை விரயம் பண்றது, அதனால பல பேர் இடம் மாறி போய் கஷ்டப்படுறது, இதெல்லாம் விருச்சிக ராசியில தான் கிடைக்கும். அப்ப கஷ்டம் வந்து விருச்சிக ராசியோட கூட பிறந்தது, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாதிரி. எவ்வளோ தூரத்துக்கு பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கணும். விருச்சிக ராசினாலே பணம் தேடி ஓடிக்கிட்டே இருக்கணும். பணம் பணம் பணம். எல்லாரும் பணத்துக்கு தானே சார் ஓடுறான்னு. ஐயோ நான் அந்த பணத்துக்கு ஓடலையா, என்னைய தேவையில்லாம மாட்டி விட்டுறாங்கய்யா, என் குடும்பத்தில் உள்ளவங்களாம் என்னை சிக்க வச்சிடுறாங்கய்யா, எனக்கு விருப்பமே இல்லையா. நான் அந்த அண்ணாமலை படத்துல ஒன்று ஒரு பாட்டு ஒன்று வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டாயில ஒரு பாயை விரிச்சு படுத்திருந்தா இருக்கிற ஒரு சுகமான தூக்கம் ஒன்று இருக்குன்னு ஒரு பாட்டு ஒன்று வரும் அண்ணாமலை படத்துல பாருங்க. அதை தான் விரும்புவாங்க விருச்சிக ராசி. ஆனால் நம்மளோட கூட வந்தது, கூட பிறந்தது, கூட இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா விடாது. நீ இப்போ வந்து அது என்னது, நல்ல மெத்தையில தான் படுக்கணும், நீ நல்ல ஏசியில தான் படுக்கணும்னு நமக்கு பிடிக்காததெல்லாம் ஏற்றி விட்டு கடங்காரனாக்கி நம்மளை பைத்தியமாக்கி, காதல் பட காதல் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளைமாக்ஸ் சீனில் எப்படி அவர் கதாநாயகன் நடிக்கிறாரோ அது மாதிரி நம்மளை போட்டு பிச்சை விட்டுருவாங்க கடனில். இதையெல்லாம் மீறி இந்த விருச்சிக ராசி வரணும். இதுக்கு என்ன பண்ணணும்? செவ்வாய் அனுகூலமாக இருக்கணும். இந்த செவ்வாய் அனுகூலம் இல்லைன்னா க டாரா கிழிஞ்சிரும். அதனால முதல்ல செவ்வாயை பார்த்துங்க. சுக்கிரன் சௌரியமாக இருக்கணும். விருச்சிகத்துக்கு இருக்கிற ரெண்டே பலன் செவ்வாயும் சுக்கிரனும். இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சாதகமாக இல்லை, அந்த தசாபுத்திகள் நடக்கும்போது நம்ம முடிவை நம்ம எடுக்க மாட்டோம், மற்றவன் எடுத்துன்னு போயிட்டு இருப்பான். இங்கே தான் நிறைய இடத்துல மைனஸ் ஆகும். அது மாதிரி ஆரோக்கிய ஸ்தானத்தில் கவனமாக இருங்க. இஎன்டி ப்ராப்ளம் இந்த விருச்சிகத்துக்கு ஏற்படும், காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்கள். அதனால அதே செவ்வாய் தான் உங்களுக்கு, செவ்வாய் தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பார். செவ்வாயை பார்த்து வச்சுக்கணும், சுக்கிரனை பார்த்து வச்சுக்கணும், அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சுங்க, பரிகாரத்தை எழுதிங்க. இந்த ராஜயோகம் கிடைக்கிறதுக்கு, கடன் தீருவதற்கு, ஆரோக்கியம் ஏற்பட்டு ஆயுள் பெருகுவதற்கு கிரகங்கள் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சிருங்க. எந்த ஒரு நபருக்கும் புதன் நீசமாக போகக்கூடாது, சுக்கிரன் நீசமாக போகக்கூடாது. யாருக்குமே புதன் நீசமாக போனாலோ, சுக்கிரன் நீசமாக போனாலோ, செவ்வாய் நீசமாக போனாலோ, சனி நீசமாக போனாலோ, சூரியன் நீசமாக போனாலோ, குரு நீசமாக போனாலோ, நீச கிரகம் உங்க ஜாதகத்தில் இருந்தால் கொஞ்சம் சிரமம்தான். இதையெல்லாம் அனுபவிச்சு தான் வரணும். அப்படின்னா எப்படி இருக்கக்கூடாது? மீனத்திலே புதன் இருக்கக்கூடாது, மேஷத்திலே சனி இருக்கக்கூடாது. அதே மாதிரி கேதுவோ ராகுவோ கண்டிப்பாக ரிஷபத்தில் இருக்கக்கூடாது, கடகத்தில் செவ்வாய் இருக்கக்கூடாது, கன்னியில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, துளாராசியிலே சூரியன் இருக்கக்கூடாது. அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரன் நீசமாயிடுவார். மற்ற ராசிக்காரர்களுக்கு எப்போ விருச்சகத்திற்கு சந்திரன் வருகிறாரோ அப்போ கஷ்டம். குரு வந்து மகரத்தில் இருக்கக்கூடாது யாருக்கும். இப்படி நீசமாக இருந்தால் நமக்கு சில தர்ம சங்கடம் ஏற்படும். அந்த நேரத்தில் உரிய பரிகாரம் பண்ணி மாத்திக்கிங்க. அதே டிராவல் பண்ணும்போது டவுன், ஏகப்பட்ட டவுன் ஏற்படுது. அதனால ராஜயோகம் தடுத்து நிறுத்தப்படுகிறது. கடனுக்குள்ள அதிகமாயிடுறோம், வியாதி அதிகமாக வருது, நம்ம எதிர்பார்க்காத செலவுகள் வருது. இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க. அடுத்த பரிகாரம், இந்த ஃபர்ஸ்ட் ராஜயோகம் ஏற்பட என்ன செய்யலாம்? ஒரு ஒன்பது வெள்ளிக்கிழமை, நல்லா கவனிங்க, ஒன்பது வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு வழிபாடு பண்ணுங்க. அது சுக்கிர ஹோரை, காலையில் ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது, மத்தியானம் ஒன்று டு ரெண்டுல ஆறு நெய் விளக்கு போடுங்க மகாலட்சுமிக்கு. நிச்சயமாக சுக்கிர பலன் கிடைக்கும். உங்க அழகு கூடும், வருமானம் கூடும், வசதி கூடும், ராஜயோகம் கூடும். சூரிய பகவான், சூரிய நமஸ்காரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. நீங்க பிரபலமான யோகத்தை அடைவீர்கள், பிரபலமான யோகத்தை அடைவீர்கள். புத்திசாலித்தனம் அதிகமாக கிடைக்க நீங்க மகாவிஷ்ணு, உங்க வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் டெய்லி பாராயணம் பண்ணுங்க. அடுத்தது கடன், கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பைரவருக்கு நெய் தீபம் ரெண்டு போட்டு தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணி பைரவர் வழிபாடு பண்ணுங்க. அந்த தயிர் சாதத்தை நாலு பேர் கொடுங்க. தேய்பிறை அஷ்டமியில மிளகு தீபம்னு சொல்லுவாங்க. பதிமூணு மிளகு வச்சு ஒரு சகப்பு துணி, காடா துணியில கட்டி நெய் விளக்கு போடுங்க. ஒரு வீட்டு ஒரு ஆளுக்கு ஒரு தீபம். உங்க வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு தீபம். கடன் அடையும். பிரத்யங்கரா தேவின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில பிரத்யங்கரா தேவியை போய் வழிபாடு பண்ணுங்க, கடன் அடையும். ஆரோக்கியம் அதிகமாகிறதுக்கும் வியாதி இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஆயுள் கூடுவதற்கும் மிருத்துஞ்சய ஜபம் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சா திருக்கடவூர் அபிராமி அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்திற்கு திங்கட்கிழமையில சோமவாரத்துல சென்று வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். அபிராமியை வழிபாடு செஞ்சுட்டு வைத்தீஸ்வரன் கோயில்னு சொல்லுவாங்க, அங்க வைத்தியரோகநாதர் இருப்பார், அவரையும் சேவிச்சுட்டு வாங்க, நிச்சயமாக கடன் விலகும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் ராஜயோகம் ஏற்படும், கடன் அடையும், நிச்சயமாக வியாதி இல்லாம இருப்பீங்க, கண்டிப்பாக ஆயுள் பலத்தோட இருப்பீங்க, நிச்சயமாக கோடீஸ்வரர்கள் ஆவீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.